Hi friends, வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் ஹைதராபாத் சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த சிக்கன் கறி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்தி, நான், பிரியாணி, புலாவ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சிக்கன் கறி பண்ணுறதுக்கு நம்ம சிக்கனை வந்து முதல்ல நல்லா மேரினேட் பண்ணணுங்க. அதுக்கடுத்து இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் மசாலா வந்து தயார் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த சிக்கன் கறி பண்ணணும். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய மெத்தடை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கங்க. வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஹைதராபாத் சிக்கன் கறி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் இந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி அதை நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இவ்வளோ அளவுக்கு நீங்கள் எண்ணெய் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி கொஞ்சம் ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் பரவாயில்லைங்க. நான் இன்னைக்கு கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து அது எப்படினாலும் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து மிதமான தணல்ல நல்லா வந்து ப்ரௌன் ஷேடு வர்ற வரைக்கும் வந்து நீங்கள் நல்லா பொரிச்சுக்கோங்க. பொரிச்சிட்டு இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அப்படியே உதுத்துட்டு சிக்கன் கூட சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணணும். இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப கருகிடாமல் நம்ம பொரிக்க முடியும். இதை வந்து நீங்கள் எண்ணெய் கூட கம்மியாகவும் பொரிக்கனாலும் பொரிச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் பொரிச்சுக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை ஒரு தட்டில் வந்து போட்டு இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறம் கைகளால் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணீங்கன்னா அப்படி நல்லா நொறுங்கிருங்க. இந்த மாதிரி நொறுக்குன வெங்காயத்தை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. நம்ம இதை வந்து சிக்கன் கூட சேர்த்து மேரினேட் பண்ணணுங்க. இப்போ வந்து நான் ஹைதராபாத் சிக்கன் கறி பண்ணுறதுக்கு 1 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்குறேங்க. இது வந்து 2-3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சிருந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டு அதையும் இந்த சிக்கன் கூட சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால சிக்கன் கறி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனுடைய ஃப்ளேவரும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை இந்த மாதிரி சேர்த்துட்டு கையால் நல்லா வந்து இதை அப்படியும் பிசைஞ்சு கொடுத்துருங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரைக்கும் இதை நீங்கள் அப்படியே வந்து மேரினேட் பண்ணிடுங்க. அப்படியே வச்சிருங்க. அது நல்லா வந்து ஊறி நல்லா சாஃப்ட் ஆயிருங்க. இது கண்டிப்பாக 1 மணி நேரம் வந்து ஊறணும். இந்த மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. நம்ம தயிர், வெங்காயம் எல்லாம் வந்து சிக்கன் கூட நல்லா கோட் ஆகுற மாதிரி அப்படியே பிசைஞ்சுக்கோங்க. அப்படி வச்சிருங்க ஒரு மூடியால் மூடி. இது வந்து 1 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த கறிக்கு ஒரு ஸ்பெஷல் மசாலா தயார் பண்ணணுங்க. அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை எடுத்துட்டு ஒரு பேனில் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இதை வந்து நல்லா கருகிராம வாசனை வர்ற வரைக்கும் மிதமான தணல்ல வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சிருங்க. இப்போ இது கூடவேவும் நம்ம ஒரு 7 போல மிளகாய் வத்தல் அதையும் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் வத்தல் வந்து கருகிடக்கூடாது, ஸ்டவ் சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ இதை வறுத்தாச்சு. இதையும் வந்து தனியாக ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருங்க. இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூடவேவும் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி துண்டுகளாக கட் பண்ணிட்டு அதையும் கூட சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சிருங்க. அரைச்ச பேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பதத்தில் இருக்கணுங்க. நல்லா வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் மேரினேட் ஆயிருச்சு. இப்போ நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எதுனாலும் பயன்படுத்தலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை வந்து இதில் கலந்துருங்க. இதில் கலந்துட்டு ஒரு 1-2 நிமிஷம் வந்து இதை நல்லா வந்து வதக்கிடுங்க. இந்த மாதிரி வதக்குறப்ப ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா இந்த மாதிரி வதக்கியாச்சுங்க. இப்போ போதும் பாருங்க, இந்த அளவில் வதக்குனா போதுங்க. இது கூட இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து சேர்த்துடணும். பாருங்க, சிக்கன் நல்லா வந்து மேரினேட் ஆயிருச்சு. அதை நம்ம இப்போ சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா அந்த மசாலா கூட வதக்கணுங்க. அடி பிடிச்சிடாம வந்து வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி அதிகமாக வந்து சேர்க்க போகிறது கிடையாது. இதில் தயிரில் நம்ம மேரினேட் பண்ணதுனால அதுவே நல்லா வந்து தண்ணி விட்டு வரும். இப்போ பாருங்க, ஒரு 2-3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ மூடி வச்சிருங்க. ஸ்டவ்வை சிம்ல வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, நம்ம தண்ணி ஊத்தல, ஆனாலும் நிறைய தண்ணி அப்படியே சிக்கன்ல இருந்து அப்படியே விட்டு வந்திருக்குங்க. இப்போ வந்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ சிக்கன் ஒரு 50% வந்து வெந்துருச்சு. இப்போ இது கூடவே வாசனைக்காக 1 டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து கவனமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதை ஒரு தடவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த பேனை மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு திருப்பி ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் இது நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை வந்து சிம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ பாருங்க, 5 நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, நம்ம ஊத்துற எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் சூப்பராக வெந்துருச்சுங்க. அவ்வளவு கமகமன்னு இருக்கு வாசனையா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர்ல வந்து இருக்கும் இந்த ஹைதராபாத் சிக்கன் கறி. இது கூட இன்னமும் வாசனையா இருக்கிறதுக்காக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இது உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம், பரவாயில்லைங்க. அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மெல்டட் பட்டர் சேர்த்துட்டு இதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் ஹைதராபாத் சிக்கன் கறி. இந்த கறியை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது வந்து புலாவ், இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பிரியாணி கூட நல்லா இருக்கும்.
நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருந்ததுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்தியன் கிச்சன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினம்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் இந்தியன் கிச்சன் தமிழில். Thank you.